பூண்டை தேனில் ஊற வைத்து சாப்பிட்டால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்பது பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். தேன் மற்றும் பூண்டு இரண்டுமே பல மருத்துவ குணங்களை உள்ளடக்கியது. நோய் எதிர்ப்பு சக்தி நிறைந்த பூண்டினை தேனில் ஊற வைத்து சாப்பிட்டால் பல்வேறு ஆரோக்கிய நன்மைகள் கிடைக்கும். இது உடல் எடையில் முக்கிய பங்கு ஆற்றுகிறது. நல்ல மருத்துவ குணம் வாய்ந்த இந்த இரண்டையும் சேர்த்து உட்கொள்வதால் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்து அன்றாடம் உடல் நல பாதிப்புகள் ஏற்படுவதை தடுக்க முடிகிறது. தினமும் காலை வெறும் வயிற்றில் அரை டீஸ்பூன் அளவு உட்கொண்டால் போதுமானது. ஒரு நாளுக்கு 5 லிருந்து 6 முறை வரை இதை அரை டீஸ்பூன் அளவில் உட்கொள்ளலாம். உணவு உட்கொண்ட பிறகு இதை உட்கொள்வது இதன் செயலாற்றலை குறைத்துவிடும். எனவேதான் காலையில் எழுந்ததும் இதை உட்கொள்ள வேண்டும். காலையில் வெறும் வயிற்றில் முதலில் இதை உட்கொண்ட பிறகு நண்பகல் மாலை வேளையிலும் கூட இதை உட்கொள்ளலாம். சளி, காய்ச்சல், இருமல், நோய்க்கிருமி தொற்று போன்றவை ஏற்படாமல் இருக்கவும் இவற்றை போக்கவும் சிறந்த மருந்தாகவும் இந்த தேனில் ஊற வைத்த பூண்டு பயனளிக்கிறது. பூண்டை தேனில் எப்படி ஊற வைப்பது என்று பார்ப்போம். பூண்டை எடுத்து அதன் விழுதுகளை தனியாக உரித்து எடுக்க வேண்டும். அதை ஒரு தூய்மையான ஜாடிக்குள் போட வேண்டும். பிளாஸ்டிக் ஜாடிகளை கண்டிப்பாக தவிர்க்கவும். கண்ணாடி அல்லது பீங்கான் ஜாடிக்குள் போட வேண்டும். பின்னர் தேனை எடுத்து இந்த பூண்டு விழுதுகள் மூழ்கும் அளவிற்கு ஊற்ற வேண்டும். ஒரு வாரம் வரை ஊறவிட வேண்டும். ஒரு வாரம் கழித்த பிறகு எடுத்து பயன்படுத்த வேண்டும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.